மருதத்தை பற்றி பேசணும். என்னோட அங்காளி பங்காளிகள் தான் குறிஞ்சியும் முல்லையும் நெய்தலும் அங்காளி பங்காளிகள் தான். அதை சதாசிவம் ஐயா வலியுறுத்தி வலியுறுத்தி சொன்னார். நாங்கள் தண்ணி கொடுத்தோம், நீங்கள் நெல் செஞ்சீங்க, நாங்கள் தண்ணி கொடுத்தோம், நீங்கள் நெல் செஞ்சீங்கன்னு வலியுறுத்தி சொன்னார். மருத நிலம் பாமையன் நல்லா சொன்னார். ஐந்து நிலைன்னு அதை சொல்ல வேண்டியதில்லை. 4 வகை நிலங்கள். இந்த 4 வகை நிலங்களை மையப்படுத்தி தான் தன் வாழ்க்கையை, வாழ்முறையை மிக சிறப்பாக அர்ப்பணித்தவர் ஐயா நம்மாழ்வார் அவர்கள். தன் வாழ்க்கையே இந்த 4 நிலத்தை மையப்படுத்தி தான் அவரது செயல். புவியியல் சார்ந்தது, கலாச்சாரம் சார்ந்தது, கல்ச்சர் அண்ட் சிவிலைசேஷன், இது ரெண்டை மையப்படுத்தி தான் திணையிலே இருக்கும். ரொம்ப சுருக்கமான நேரம்தான், 20 நிமிஷம். பாமையன் 2 நிமிஷம் முன்னாடி பேசிட்டாரு. நான் என்ன பண்ண போறேன்னு தெரியல. நிறைய விஷயங்கள் இருந்தாலும் ஒரு சில விஷயத்தை தான் நான் சொல்லணும். எதை எங்கே எப்படி எதை எதுக்காக யாருக்காக செய்ய போறோம் அப்படின்னு நினைச்சு உழவர்கள் வந்தது நேற்றைய தினம். 3 நீரை அடிப்படையாக கொண்டது மருத நிலம். 3 நீர், முன்னீர் மூலதம், முன்னீர் மூலமாக வளம் பெற்றது மருத நிலம். ஒன்று ஆற்று நீர், மூலிகைகள் ஊடாகவும் இயற்கை வேதியியல் மூலகமாக உரசியும் ஓடி வந்து நம்மை வளப்படுத்திய ஆற்று நீர். முல்லையிலிருந்தும் குறிஞ்சியிலிருந்தும் கரை புரண்டு ஓடி உடந்து பெர்குலேட் ஆகி ஊடுருவி உள்ள போய் நம்ம தோன்றப்ப அங்கங்க ஊறி வருது இல்லையா, அது ஊற்று நீர், ஆற்று நீர், ஊற்று நீர். மற்றொன்று பூமியிலிருந்தே கிளம்பி விண்ணோக்கி சென்று விண்ணிலிருந்து திரும்பியும் பூமிக்கு பஞ்சபூதத்தால் வந்த வேற்று நீர். வேற்று நீர், வேற்று நீர் என்பது மழை நீர். ஆற்று நீர், ஊற்று நீர், வேற்று நீர், இந்த மூணால தான் மருத நிலமே. இந்த மருத நிலத்தை, இந்த 3 நீரால் கிடைத்த இந்த மருத நிலத்தை நம்மளது முன்னோர்கள் சங்க இலக்கியத்திலும் சரி இன்னும் பிற இடத்துலையும் ஒரு 6 கூறுகளாக போடுறாங்க. மருத நிலத்திற்கு சொந்தக்காரன் நான் அப்படின்னா இங்க இருக்கக்கூடிய நண்பர்களும். அதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். குறிஞ்சி என்று சொன்னாலும் முல்லை என்று சொன்னாலும் இது பட்டிமன்றம் கிடையாது.
குறிஞ்சி என்று சொன்னாலும் முல்லை என்று சொன்னாலும் நெய்தல் என்று சொன்னாலும் இன்று குறுகிய இடமாக இருக்கிற மருத நிலத்தில் தான் பெருவாரியான மக்கள் வாழ்கிறார்கள். மருதத்தை நம்பிதான் மக்கள் வாழ்க்கையே இன்னைக்கு இருக்கு. அதான் நாகரிகத்தின் உச்சம் என்று அனைவரின் கவர்ச்சியும் ஈடுபாடும் மருதத்தை சார்ந்ததாகவே இருக்கு. அதை நம்ம மருதத்தை பேசுறோம். மருதம் எவ்வளவு தூரம் சீரழிஞ்சு இருக்குங்கிறதையும் சொல்லி தான் நிறைவு செய்வேன் நான். மருதம்னு எங்க தாத்தா வாழ்ந்தாருன்னு சொல்றதுல வாழ்க்கை இல்லை, நீ வாழ்றியா நான் வாழ்றேனாங்கிறது தான் வாழ்க்கை. மருதம் உயர்ந்தது, சரி, மருதம் தான் இன்று சீரழிஞ்சுக்கிட்டு இருக்கு. அனைத்து நுகர்வு கலாச்சாரத்திலிருந்து அனைத்திற்கும் அடித்தளம் விரயம்னு சொல்றோம் இல்லையா? விரயத்தை நினைச்சா வேதனையா இருக்கு. காலையில நானும் பாமையன்னு அதை தான் பேசிட்டு இருந்தோம். உற்பத்தி ஆகிற இந்திய பொருள்கள்ல 67% விரயமாகுது, வேஸ்டேஜஸ். எவ்வளவு பெரிய வேதனை! 67% விரயமாயிட்டு இருக்கு. இந்த மருத நிலத்தை ஒரு 6 நிலையா பிரிக்கிறாங்க. என்னென்ன? வளமான வயற்காடுன்னு சொல்றோம் இல்லையா, அந்த சில்ட் வண்டல் டெல்டான்னு சொல்றோம் இல்லையா, வளமான மண்ணை கொண்ட வயற்காடு கழனி என்றும், அந்த வளமான வயற்காட்டை சார்ந்த நீர்நிலைகள் இருக்கு இல்லையா, அந்த ஈர நிலம்னு சொல்றோம், வெட்லேண்டுன்னு சொல்றோம். ஈர நிலத்தை பற்றி எந்த நிலத்துக்காரர்களுக்குமே ஒரு பொறுப்பு இல்லாமல் இருக்கிறோம். அந்த ஈர நிலம் என்பது அந்த வயற்காட்டை சார்ந்து இருக்கும், வாட்டர் லாகி ஆகி தேங்கி இருக்கும். அதற்கு பெயர் ரொம்ப மருத நிலம்னு சொல்லிட்டு ஈஸியா நம்ம போயிடுறோம் இல்லையா? மருத நிலத்துல எவ்வளவு பெரிய புதையல் இருக்குங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கல. ஒரு வார்த்தையில சொன்னா ஒட்டுமொத்த உலகத்தின் அனைத்து பயோடைவர்சிட்டியும் மருத நிலத்தை சார்ந்தது. பயோடைவர்சிட்டின்னு சொன்னீங்கன்னா மருத நிலத்தை மட்டும் சார்ந்தது. அவ்வளவு பிளாரா அண்ட் ஃபானா. ஊர்வன 11, 9 மானுடம், நீர்ப்பறவை கார்கால் ஒரு 40, 1 1 10 10 வருது. ஒரு அருமையான பாடல், பெரிய பாடல். மொத்தம் 84 லட்சம் ஸ்பீசிஸ், 84 லட்சம் ஸ்பீசிஸ் சொல்லக்கூடியது மருத நிலத்தை சார்ந்தது. மருத நிலத்துக்காரர்கள் பொறுப்புடன் நடந்து கொள்ள வேண்டும். இல்லைன்னா குறிஞ்சி நிலத்துக்காரர்களும் முல்லை நிலத்துக்காரர்களும் நம்மளை ஏளனம் செய்வார்கள், ஏசுவார்கள், பொறுப்பற்ற நிலையில் இருக்கும். அந்த ஒரு ஆதங்கத்தோடு தான் நான் இதை சொல்றேன். நீர் சேர்ந்த அந்த வயற்காட்டை ஒட்டிய இடத்திற்கு பேர் பழனம். பழனம், பழனம். நம்ம ஊருக்கு பக்கத்திலே பழனத்துல முடிகிற ஒரு ஊர் இருக்கும், என்ன ஊரு? பழனம் என்பது அந்த வாட்டர் லைன், அந்த வயற்காடை சேர்ந்த இடம். கரை புரண்டு ஓடி நுரை தள்ளி ஓடுது இல்லையா, புதுப்புணல் சொல்றோம் இல்லையா, அது எதுல ஓடும்? ஆறு. மூணாவது ஆறு. குளிர்ந்த மலர்களுடனும் நிரம்பிய மீன்களுடனும் நீர் தேங்கிய இடத்திற்கு பேர் பொய்கை குளம்.
செடி கொடி மரம் நுண்ணுயிர்கள் பேருயிர்கள் அனைத்து ஃபிளாரா அண்ட் ஃபானா. இதுதான் பொழில். பொழில் ஏன்டா பொலிவிழந்து போயிருக்கேன்னு கேட்கிறோம்ல, பொலிவு இழந்து போய்விட்டாயன்னு சொல்றோம்ல. அப்ப அவன் உடல்ல இருக்கக்கூடிய ஃபிளாரா அண்ட் ஃபானா போயிடுச்சுன்னு அர்த்தம். பார்க்கவே லட்சணம் போயிடுச்சு. பொழில், பொழில் என்பது அந்த பொழிலை நம்பிதான் அனைத்து விஷயமுமே இருக்கு. பொழிலை பத்தி நமக்கு கவலை இல்லை. மருத நிலம் முறையாக பராமரிக்கப்படுமே ஆனால் பொழில் சாத்தியம். இந்த அஞ்சும் சரியா இருந்துச்சுன்னா ஆறாவது மனிதர்கள் வாழுகின்ற இடத்திற்கு பெயர் ஊர். ஊர் என்பது மருதத்திற்கு ஏற்புடையது. இந்த ஆறு நிலத்து சேர்ந்தது மருத நிலம். மருத நிலத்தோட கண்டுபிடிப்பு என்ன தெரியுமா? இந்த டிஸ்கவரிங்னு சொல்றோம் இல்லையா, ஒன்று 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 கண்டுபிடிச்சாங்க இல்லையா. பொதுவாக குறிஞ்சி என்பது வேட்டையாடி உணவை தேடுவது, முல்லை என்பது வேட்டையாடிய விலங்கினங்களை சேகரம் பண்ணி அதிலிருந்து மதிப்பூட்டிய பொருள்களான பால், தயிர், நெய், வெண்ணெய் இந்த மாதிரியான பொருள்களை அது மதிப்பு வேல்யூ ஆடட் செஞ்சது. மருத நிலம் என்ன தெரியுமா? அந்த கால்நடைகளை சேகரம் பண்ணி அதிலிருந்து மதிப்பூட்டிய பொருள்களை எடுத்ததோடு மட்டும் அல்லாமல் அந்த கால்நடைகளை பயன்படுத்தி உழவு, பிளவிங்னு சொல்றோம் இல்லையா, அதை கண்டுபிடித்ததே மருத நிலம்தான். அதனாலதான் மாற்றாத காவேரி வளநாடர் உழும் கலப்பை உளதாகின் உலக நிலை குலையாதேன்னு கம்பன் பாடியிருக்கான். ஏர் 70ல, ஏர் 70 என்ற புத்தகத்தில் கம்பன் பாடியது மாறவே மாறாதான், வற்றாத ஜீவன் இது. ஏன் குறிஞ்சியும் முல்லையும் முறையோட நமக்கு வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கிறப்ப இது ஊறிக்கிட்டே இருக்கு. 12 மாதமும் நீர் வரக்கூடியது. இங்க இருக்கக்கூடிய பெரியவர்களுக்கு நல்லா தெரியும், டேமை திறக்காமலே ரெண்டு போகம் குருவையும் தாளடியும் நம்ம ஊர்ல பண்ணியிருக்கோம். இன்னைக்கு ஒரு போகத்துக்கு அது வேற விஷயம், நெருக்கடிக்குள்ள இருக்கும். அந்த உழவை கண்டுபிடித்தது மருத நிலம். அப்ப உழவன் என்பது உழவன் தான் நம் தானா? அல்ல அல்ல. 24 மணி நேரமும் 365 நாளும் இடைவிடாத உழவை செய்கின்றது. அனைத்து தாவரங்கள் இருக்கு இல்லையா, அதோட வேர்கள் இருக்கு இல்லையா, அதை பொல பொலன்னு உள்ள பொழந்து சல்லடை ஆக்குது. அந்த வேர்களை பிடித்து கொண்டு நுண்ணுயிர்களும் பேருயிர்களும் புழு பூச்சியும் மண்புழுவும் உழுது கொண்டே இருக்கிறது. அந்த உழவர்களை பாதுகாக்கின்ற ஒரு கருவிதான் நம்மெல்லாம் உழவர்கள். இது எங்க அந்த உழவுங்கிறது வந்தாதான். அப்புறம் ஏன் நம்ம உழவுங்கிறத பண்றோம்? பிடிச்ச சோறை நிறைய சாப்பிடணும்னு நினைக்கிறப்ப உழ ஆரம்பிச்சோம். அதனாலதான் வரம்பு கட்டி நீர் பாய்ச்சி பண்ணுகின்ற உழவாண்மை என்றது உழவு என்பதை கண்டுபிடித்தது. மற்ற இடத்துல உழவுக்கு வேலையே கிடையாது. கிடைத்ததை எடுத்து சாப்பிடணும், விளைந்ததை அறுத்து சாப்பிடணும், தேடி பிடித்து எடுத்து சாப்பிடுவது நமது பண்பாடு. சென்னல் வெண்ணல் அனைத்து காய்கறிகளும் டைவர்சிட்டி நம்மள்ட்ட தான். எல்லா காய்களும், கொடிகாய்கள், குத்துச்செடிகள், காய்கள், கீரைகள். இன்னைக்கு மால் நியூட்ரிஷன் மருத்துவர் அம்மாலாம் இருக்காங்க. மருத்துவர்களுக்கெல்லாம் பெரிய சேலஞ்சஸ். இன்னைக்கு நியூட்ரிட்டிவ் சப்போர்ட்டியோ கொடுக்க முடியல, உடம்பு எடுத்துக்கல, ஊட்டச்சத்து கிடைக்கல, எதை தின்னா தீரும்னு தெரியல. எதை தின்னாலும் தீராது.
எதை கொடுத்தாலும் இப்ப பொதுவாக பாருங்களேன், இப்ப கால்சியம் டிஃபிஷியன்சிம்பாங்க. கால்சியம் டிஃபிஷியன்சிக்கு இப்ப விட்டமின் டின்னு வேற சொல்லி அதை வேற நம்ம சொல்லி அலைஞ்சிக்கிட்டு இருக்கோம். நண்பர்களை புரிந்து கொள்ளுங்கள், ஒரு பாஸ்பரஸ் வேணும், கால்சியம் வேணும், சிலிக்கா வேணும், வெனடியம் வேணும். இந்த நாலும் இருக்குமே ஆனால் கால்சியம் உங்க உடம்பு அது ஜெனரேட் பண்ணும். அது எங்கேருந்து கிடைக்கும்? உங்க வரப்பு வயக்காட்டில் முளைச்சு கிடக்குது இல்லை களைகள்னு சொல்லக்கூடிய புல்லு பூண்டு, அது அனைத்தும் கீரைகள். நமக்கே அது தெரியாம போச்சு. ஒரு உணவு என்பது வெறும் அரிசி தான் நினைக்க வேணாம், அவ்வளவு நிறைய விஷயங்கள் இருக்கு. தண்ணீர் அது மாதிரிதான். தண்ணீரை பொறுத்த வரைக்கும் மூணு நீர்னு சொன்ன அந்த மூணு நீர் மிக அருமையான ஒரு கொடை, மருத நிலத்தின் அடித்தளம். நதி நீரை மையப்படுத்தி தான் மருத நிலம்ங்கிறது தொல்காப்பியத்திலே இருக்கு. வேந்தன் மேய தீம்புணல் உலகம் என்று வரிகள் வரும். அப்படின்னா மருத நிலத்திற்கு நதி நீர் வேணும். நதி என்றாலே முல்லையிலையும் குறிஞ்சியிலையும் இருக்கக்கூடிய அனைத்து விதமான சாராம்சங்கள் வண்டலாக நம்மகிட்ட வந்து ஈஸியா வளமாயி நம்மளை வந்து வளப்படுத்திட்டு போயிட்டே இருக்கு. சில்ட்டுன்னு சொல்றோம் இல்லையா, அது எங்கேருந்து வந்துச்சு? முல்லையிலிருந்தும் குறிஞ்சியிலிருந்து தானே நமக்கு வருது, ஓடி வந்துருதுக்கு இல்லையா. எவ்வளவு விஷயம் நம்ம அதெல்லாம் ஒண்ணும் இன்னைக்கு பாயறதுக்கே வேலை இல்லை, சாக்கடை தண்ணியா வருது, சாக்கடை தண்ணியா வருது. இல்லைன்னாலும் மருத்துவமனை கழிவுகள் வர்றதை கண்ணால நம்ம பார்க்குறோம். எங்க போச்சு இதெல்லாம்? மாறவே மாறாதுன்னு சொன்ன ஒரு காவேரி எப்படி வத்தி போகும்? அப்படி சொல்லவே இல்லையே நம்ம பதிவுகள்ல. அப்ப நீரை நம்ம நீர் மேலாண்மையின் நீர் நம்ம நீர் மேலாண்மைக்கு கிடைத்த பெருமை தான் நெற்களஞ்சியம். நெற்களஞ்சியம்னு பேர் வந்தது என்ன? உழவர்கள் உழைப்பா? அப்படி அல்ல. வாட்டர் மேனேஜ்மெண்ட் இருக்கு இல்லையா? ஒரு நீரை தேக்கி வயலில் பாய்ச்சுகின்றது பெரிய தொழில்நுட்பம். உழவு என்பது மறு தொழில்நுட்பம். இது ரெண்டு தான். அப்ப மருத நிலத்துக்காரர்கள் எதில் மிக கவனமாக இருக்க வேண்டும் என்றால், கால்நடைகளுக்கு மேய்ச்சல் நிலம் இருக்கு இல்லையா? இன்னைக்கு அது இல்லையே, எங்கேயுமே இல்லையே. யாரோ ஒருத்தர் எதுக்கோ பயன்படுத்தி அதை விரயமாக்கிட்டாங்களே. மேய்ச்சல் இல்லாத, மேய்ச்சல் நிலம் இல்லாத காடு விளையாது. அப்ப அந்த பொறுப்பு நமக்கு வேணும் தானே. சின்ன சின்ன விஷயங்கள்ல தான் இருக்கு. மருத நிலம் என்பது அனைவரையும் பாதுகாக்கக்கூடியது. மருத்துவத்துல நமது பாரம்பரிய மருத்துவங்கள்ல ஒரு இடம் உண்டு. மருத நிலத்து நன்னீர் வளமுடைய அனைத்து நோய்களையும் தீர்க்கும். அப்ப water itself therapeutic product. அதை வள்ளுவன் சொல்லிட்டானே, துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்க துப்பாய தூ மழை. ஒரு நீர் என்பது உணவுப் பொருள்களை தயாரிக்கும், அந்த நீரே உணவாகவும் இருக்கும் என்று சொல்லிட்டானே. இதை விட என்ன இருக்கு? அது எப்படி மருந்தாவும் வேலை செய்யும்? மருத நிலத்துல இவர் சொல்லியிருக்காரு பாடல்ல, மருத நிலத்து வளமுடைய தண்ணீர் நன்னீர், அது தண்ணீர்னு கூட சொல்லல, நன்னீர்னு சொல்றாங்க. அந்த நீர் எப்படி மருந்தாகுதுன்னா, நண்பர்களை புரிந்து கொள்ளுங்கள். பழைய சோறு எவ்வளவு பேர் சாப்பிட்டீங்கன்னு தெரியல. எவ்வளவு பேர் பழைய சோறு இன்னைக்கு சாப்பிட்டீங்க? நிறைய கைகள் தூக்கப்படுது, டாக்டர் அம்மாலாம் தூக்குறாங்க, ரொம்ப பெருமையா இருக்கு. பழைய சோறு சாப்பிட்டீங்கன்னா அது உணவு, அதையே பழச ஆக்கி 30 நாளைக்கு வச்சுக்கலாம், 30 days அதுக்கு வச்சுக்கலாம், ஃபெர்மெண்ட் ஆக ஆக. மறு உலை கஞ்சின்னு அதுக்கு பேரு. அந்த மறு உலை கஞ்சியை சாப்பிட்டீங்கன்னா அது மருந்து. மறு உலை கஞ்சியை எங்க வீட்டுல பயன்படுத்துறவங்கிறவங்க யார் இருந்தா கை தூக்குங்க. மிக அருமை, ஒரு கை தூக்கப்பட்டிருக்கு. 2, 3, 4, 5. மறு உலை கஞ்சி. இப்ப ஏன்னா அதை பேசினா நேரம் இல்லை, திருப்பி அடுத்தவங்களுக்கு நெருக்கடி ஆயிரும். ஒரு சோத்தை கஞ்சியா இன்னைக்கு சாப்பிட்டுட்டு அதுல கொஞ்சம் தண்ணி ஊற்றி வச்சிருந்து மறு உலை கஞ்சி எப்படி சாப்பிட்றது அப்படிங்கிறத நம் முன்னோர்கள் கொடுத்த ஒரு வரம், அம்சம். அப்போ ஒரு உணவாகவும் மருந்தாகவும் நம்ம பயன்படுத்துறோம். அந்த அளவுக்கு மருத நிலத்துல இன்னைக்கு இருந்தது மண்ணு கெட்டுப்போச்சு. நண்பர்களை புரிந்து கொள்ளுங்கள். இன்றைக்கு 5 வயதுக்கு கீழ் இருக்கும் குழந்தைகளில் 35% குழந்தைகள் ஊட்டச்சத்து குறைபாடு நோய்களுக்கு இருக்காங்க. அந்த குறிப்பா வந்து அவர்களுக்கு வந்து வளர்ச்சியே இல்லை. விசரல் ஆர்கன், உள்ள இருக்கிற உறுப்புகளும் வெளியில தெரிகிற உறுப்புகளும் ப்ரொபோர்ஷனேட்டா வளரல. அப்ப அது ஒரு பெரிய நெருக்கடிக்குள்ள அந்த பிள்ளைகள் போறாங்க. என் வீட்டு பிள்ளையும் உங்க வீட்டு பிள்ளையும் யாரும் நினைச்சுக்கிட்டு இருக்க வேணாம். தயவு செய்து மருத நிலத்திற்கான விஷயங்களை நம்ம ஐயா நம்மாழ்வார் உட்பட அவருடைய துவக்கத்திற்கு பிறகு தமிழ்நாட்டில் மிக அருமையாக வளர்ந்திருக்கு இந்த வேளாண் துறை. நாம் தேடிதான் பிடிக்க வேண்டும். தேடி பிடித்துக் கொள்ளுங்கள். 4 திணைகள் நெருக்கடிக்குள்ள போயிடுச்சுன்னா என்ன ஆகும்? முல்லையும் குறிஞ்சியும் முறைமையில் திரிந்து நல்ல இயல்பு இழந்து நடுங்குதுயர் உரத்து ரொம்ப, அதாவது பாலை என்று ஒரு படிவம் கொள்ளுன்னு சொல்றாங்க. இதுல என்ன தெரியுமா மருத நிலத்துக்காரர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இது முல்லைக்கும் குறிஞ்சிக்கும் தான் சொல்லியிருக்காங்க, மருதத்துக்கு சொல்லல. அப்படின்னா மருதத்துக்கு எந்த சங்கடமும் வராதுன்னு கணிச்சான். ஆனா இன்னைக்கு அதுவே சங்கடத்துல வர்ற அளவுக்கு மோசமான கெட்ட வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இதை நான் வந்து பகிர்ந்துதான் ஆகணும். எதை பார்த்தாலும் வாங்கணும், எதை வேணாலும் செய்யணும். வயல்ல தண்ணி எவ்வளவு கட்டணுங்கிறதே உழவனுக்கு தெரியல. அடிச்சு கட்டுறான் ஒரு மரத்துக்கு, வீட்டுல இருந்து ரிமோட்ல அடிச்சு உடைச்சுக்கிட்டு போகுது. இதெல்லாம் பொறுப்பு இல்லாத ஒரு தனம் நண்பர்களே, உழவர்களே, தோழர்களே. ஒரு உழவர்களுக்கு நமக்கு பொறுப்பு இருக்க வேண்டும். நாம் கொண்ட பொறுப்புனால்தான் தேசமே வளம் பெறாது. அதோடைய அடையாளம் தான் அது. எனவே மருத நிலத்துக்காரர்கள் அனைத்து நிலத்துக்காரர்களின் உதவியால் தான் நாம் வாழ்கின்றோம். நாம் தான் இந்த உலகத்திற்கே நாகரிகத்தையும் கலாச்சாரத்தையும் பறைசாற்றி இருக்கிறோம். இன்னும் பறைசாற்ற வேண்டும். நீடு வாழ வேண்டும், நிறைந்து வாழ வேண்டும், மகிழ்ந்து வாழ வேண்டும். நம் அடுத்த தலைமுறைக்கு நாம் முன்மாதிரியாக இருந்து வாழ வேண்டும். நன்றி, வணக்கம்.